நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் 2024 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவரை பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு, அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது 7ஆம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது வரைக்கும் உங்கள் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்பொழுது 10ஆம் இடத்துக்கு போறாருங்க. அச்சோ அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. 10ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா பதவி பால் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட பழமொழி. ஆனா அது உங்களுக்கு வந்து செட் ஆகாதுங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா குரு வந்து உங்கள் ராசிநாதன் ஆகிய சூரியனுக்கு மிகச்சிறந்த நண்பருங்க. அதனால உங்களுக்கு அவர் நன்மை தான் செய்வார். ஆனா பதவி பால் அப்படின்னா நீங்களா தான் வேலையை விட்டுட்டு வருவீங்க. ஆனா ஏன் அப்படின்னா உங்களுக்கு புதிய பொறுப்புகள் நிறைய தேடி வரும். சிம்மராசிக்காரங்களாகிய நீங்க வந்து பாத்தீங்கன்னா எதையுமே ஒரு பர்ஃபெக்ஷனா செய்யணும்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த பர்ஃபெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்ப்பீங்க. அது இந்த சமயத்துல கிடைக்காது. அதனால உங்களுக்கு அந்த ஒரு என்வாயன்மெண்ட் சரியா இல்லாதனால வேலையை விட்டுட்டு வரணும்னு நினைப்பீங்க. தயவு செஞ்சு வேலையை விட்டுட்டு வராதீங்க. உங்களுக்கு புதிய பொறுப்புகளை நீங்க பயன்படுத்தி உங்களோட முழு திறமையும் காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான பேர், புகழ், பணவரவு எல்லாமே கிடைக்கும். கரெக்டா இந்த குரு பயிற்சியை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறாருங்க. நண்பர்கள் மூலியமாக, பிசினஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாக உங்களுக்கு ஓரளவு நன்மை கிடைக்குங்க. அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயம்னாலும் கலந்து ஆலோசிச்சு பண்ணுங்க. பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட தொழில் ரீதியாக கலந்து ஆலோசிச்சு ஒரு விஷயத்த நீங்க பண்ணும்போது அது கட்டாயம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்த உங்களோட லைஃப் பார்ட்னர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் முழு ஒத்துழைப்போட ஒரு விஷயத்த செஞ்சுங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தா போகுங்க. உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு 2, 4, 6 இந்த இடங்களை பார்க்கிறார். 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடும்பஸ்தானம், பணவரவு ஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். அதனால ஏற்கனவே கொடுத்த வாக்கை நீங்க வந்து நிறைவேற்றுறதுக்கு மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. புதிதாக எந்த வாக்கையும் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. பணவரவு, பொருள் வரவு உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. குடும்பத்தோட வருமானம் அதிகமாகும். ஆனா அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி சுப விரயங்களும் ஏற்படும். ஒரு தங்கம் வாங்குறது இல்ல வீடு வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க அந்த பணத்தை வந்து பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். வாக்கை மூலதனமாக கொண்டு உத்தியோகம் பண்றவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. டீச்சர்ஸ்க்குலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். மீடியாவில் இருக்க பர்சன்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி நல்ல சாதகமாக இருக்குங்க. அடுத்து தனது 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் அப்படின்னா வாழ்க்கை துணை, 4ஆம் இடம் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள். அப்ப உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பா இந்த குரு பயிற்சி இருக்குங்க. மனைவி வழி சொத்து, மனைவிக்கு உத்தியோகம் கிடைக்கிறது, அதன் மூலியமாக உங்களுக்கு குடும்ப வருமானம் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நீங்க புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு புதிய கலையை கத்துக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க. அந்த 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 புதிய கலையை கத்துக்கிறது மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டா இருக்கோ அந்த விஷயத்த நீங்க கத்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க.
செவ்வாய் வீட்டை குரு பார்க்குறாருங்க. அதனால கட்டாயம் நீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதுவும் என்கிட்ட பணம் இல்லைன்னு நினைச்சா கூட உங்களுக்கு இந்த சமயத்துல லோன் கிடைக்குங்க. ஒரு ஹவுசிங் லோன் கிடைச்சி நீங்க வந்து ஒரு சொத்து சேர்க்கை வீடுக்கு வாங்குறதுக்கான யோகம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்னு எடுத்துக்கிட்டா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு பார்வைப்படுறது அற்புதமான அமைப்புங்க. படிப்பு நல்லா இருக்கும். அதுவும் குறிப்பா அடிப்படை கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உயர்கல்விக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் உயர்கல்வி நல்லா இருக்கும். ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த வியாதிக்கு ஒரு நல்ல மருத்துவ உதவி கிடைச்சி அதன் மூலியமாக உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். 6ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கிறாருங்க. அதனால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்க. அந்த வேலையை கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. வேலையில சில சில சிக்கல்கள் வந்தாலும் அதையும் தாண்டி நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. கோர்ட்டு கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு தற்பொழுது சாதகமாக முடியும். ஆனா ஒரே ஒரு சின்ன விஷயங்க, நீங்களாக இப்ப எதுவும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு நீங்க போகாம இருக்கிறது உங்களுக்கு வந்து நன்மையை பயக்குங்க. அது வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் கணவர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்றது நல்லதுங்க. அவங்களுக்கு உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக உங்க குடும்பத்தோட ஃபுல் சப்போர்ட் இருக்குங்க. குழந்தைகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. உங்க மனசு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நான் ஒரு டெய்லரிங் கத்துக்கிறேன், இல்லை வந்து குக்கரி கிளாஸ் போறேன், இந்த மாதிரி நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா இந்த சமயத்தை இதை வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுக்கான வழிபாடு பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துறதும், சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் விளக்கு வைக்கிறதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.